அதில் இருந்த மெயின் ஆளு விலகி இருப்பான். எப்படிங்கிறான்?
விலகிட்டேன் சாமி, விலகிட்டேன் சாமி.
விலகிட்டானா? அவன் தான் எல்லா சிக்கலும் பண்ணுவான் இல்லையா?
ஆமாம் சாமி.
பார்த்தேன், இதுக்கு மேலே விட்டா நம்ம பிள்ளைங்க ரொம்ப குடைச்சல் பண்ணுவான், இவனை இந்த இடத்த விட்டு நம்ம இது பண்ணிடுவான்னு சொல்லிட்டு இதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லாத மாதிரி அவனை நான் ஒதுக்கி விட்டேன். புரியுதா?
அங்கே இடி முழங்குதே கருப்பசாமி தங்க கலசம் மின்னுதே.
த கருப்புசாமி ஏன் படாத போடு போகிற சாமி, ஒன்றும் புரியல சாமி. தா ஏன் வர பிரச்சனை பூரா தா ரியல் எஸ்டேட்டில் எனக்கு பின்னால் வரவங்களுக்கு பூரா முடியுது சாமி. தா எல்லாமே கமிஷன் வாங்கி இது பண்ணிக்கிறாங்க சார். இருக்கலாமா இறக்கலாமாங்கிற முடிவுக்கு வந்துட்டேன் சாமி.
ஆமாம் சாமி. ஆமாம் ஆமாம் சாமி.
புரியுதா? இருக்கலாமா இறக்கலாங்கிற முடிவுக்கு வந்துட்டேன் சாமி. தா கருவசாமி சில பேர் சில இது பேசும்போது என்னால் தாங்க முடியல சாமி. தா ஒன்று வாழவை இல்லை ஏன்னா இதை தெரியுதா? நீ எடுத்துக்க சாமி, அதான் உன்னோட கேள்வி இல்லையா?
ஆமாம்.
நான் எடுக்கிறதுக்கு இங்கே இல்லைப்பா, சில எல்லாரும் வாழ வைக்கிறதுக்கு தான் இங்கே இருக்கிறேன். புரியுதா?
சரி சரி சாமி.
புரியுதா? தா இதிலிருந்து உன்னோட நேரம் எல்லாம் வந்து கெட்ட நேரம் எல்லாம் முடிஞ்சு போச்சு. புரியுதா?
சரி சாமி.
இதுக்கு மேலே உனக்கு எல்லாம் முடிஞ்சு கொடுத்து த ரியல் எஸ்டேட்டில் நல்ல கமிஷன் நல்லா இது பண்ணிட்டு நல்லா எல்லா இடையும் நீ போகிற இடம் பூரா முடிஞ்சிடும். புரியுதா? முடிஞ்சு கொடுத்து உன்னை ஏமாத்தினா என்ன ஏமாத்துற மாதிரி ஒரு பைசா ஏமாற்ற முடியாது.
சரி சாமி. சரி
புரியுதா? த கரும கருப்பசாமி எல்லா பிரச்சனையும் முடிச்சு கொடுத்து த பால வச்சு கொடுக்குறப்பா இதுலேருந்து.
சரி சாமி.
புரியுதா? உன்னோட வேலையை வர வச்சு கொடுத்துறேம்மா. சரியா? இதுலேருந்து எல்லாம் உன்னை எடை போட்டு பார்த்துட்டா. புரியுதா? இது பண்ணிட்டு த அந்த இடத்துல பேங்க்ல போய் பார்த்துட்டு வந்துட்டேன். புரியுதா? அவன் வேலைப்பாடு வச்சு தான் சில வேலைகள் பண்ணிட்டு இருக்கிறான். புரியுதா? அதை எல்லாம் முறியடிச்சு கொடுத்து திருப்பி எண்ணி ஒரு வாரத்தில் உன்னை நான் உள்ள நுழைய வச்சிடுறேன். புரியுதா? அப்படி நுழையலாம் கருப்பசாமி. புரியுதா? இது பண்ணி விட்டு உனக்கு பழையபடி வருமானத்தை போட்டு கொடுத்துட்றேன். புரியுதா?
சரி சாமி.
வந்துடுறேன். உன் வீட்டுக்கும் வந்தனே நான் ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னால் வந்தேன் தெரியுமா?
வா சாமி. ஆமாம், சரி சாமி.
ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னால் உன் வீட்டை நான் சுற்றி பார்க்க வந்தேடா.
சரி சாமி. வாங்க சாமி.
புரியுதா? அதாவது அதோட அது மு அதுவும் இல்லாமல் தான் ஒரு மூணு நாலு மாதத்துக்கு முன்னால் நான் வந்துட்டு போனேன். இது மட்டும் தான் தெரியும், அடையாளம் மட்டும் தான் தெரியும். நான் வந்தது உனக்கு தெரியாது.
ஆமாம்
சுருட்டு அடிச்சுட்டு வந்தேன். புரியுதா? அது உனக்கு உணர்த்தினேன் தெரியுமா?
ஆமாம் சாமி. ஆ தெரியும் சாமி.
சுருட்டு ஸ்மெல் வந்ததா?
வந்தது வந்து சாமி.
ஆ யாருக்குமே உன்கிட்ட கேட்டப்ப உனக்கு உன் மருமகனுக்கு வந்திருக்கும்.
ம்.
வந்ததா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
புரியுதா? அப்போ நான் வந்து உன்னோட வீடை நான் பார்வையிட வந்தேன். சரிதா?
சரி சாமி. சரி சாமி.
நான் காப்பாற்றி கொடுக்குறேன். உண்மையாக இருக்கிறேன், உண்மையாக இருக்கிறேன். நானும் காப்பாற்றி கொடுத்து நான் பால வச்சு கொடுக்குறேன். எந்த ஒரு மாற்றமும் இல்லை. சரி பண்ணிக்க. சரிதா?
சரி சாமி.
வீடு சமாசாரம் என்ன சாமி ஆகும்?
எல்லாமே சரி பண்ணி கொடுக்குறப்பா. உன்னை ஏமாத்துன்னு நினச்சா ஒன்றா, புரியுதா? அந்த வீட்டுக்கு உண்டான பர்சன்ட் உனக்கு வந்து சேர்ந்துடும், புரியுதா?
சரி சாமி.
நீ வேற இடத்துல அந்த வீட்டுக்கு தகுந்தாப்புல வருமானத்தை வாங்கி வச்சுக்கோ, புரியுதா?
சரி சாமி. சரி சாமி. ஓகே சாமி.
அது அமௌண்ட் வரும். அதில் இருந்த மெயின் ஆளே விலகி இருப்பான். எப்படி இருக்கிறான்?
விலகிட்டேன் சாமி, விலகிட்டேன் சாமி.
விலகிட்டானா? அவன் தான் எல்லா சிக்கலும் பண்ணுவான் இல்லையா?
ஆ ஆமாம் சாமி.
பார்த்தேன், இதுக்கு மேலே விட்டா நம்ம பிள்ளைங்க ரொம்ப குடைச்சல் பண்ணுவான், இவனை இந்த இடத்த விட்டு நம்ம இது பண்ணிடுவான்னு சொல்லிட்டு இதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லாத மாதிரி அவனை நான் ஒதுக்கி விட்டேன், புரியுதா?
ஆ
அதில் எந்த ஒரு மாற்றம் இல்லை.
சொல்லிட்டேன் சாமி.
அந்த வீட்டுக்கு உண்டான பர்சன்ட் வந்துடும்.
ஆ சரி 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 சாமி.
அந்த வீட்டை வித்துரு, புரியுதா? உனக்கு தனிப்பட்ட முறையில் நீ காசு போட்டு முதல் போட்டு வாங்கின இடமா நான் அமைச்சு கொடுத்துட்றேன், புரியுதா?
சரி சாமி. சரி சாமி.
ஒரே கையில் அந்த ரைட் சைடு கையை வைக்கணும்.